சார், மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிறதுக்கு சொல்லி அதோட நடவடிக்கை.
ஆ ஆ நான் வந்து முத்துராமலிங்க தேவரோட பேர்ல ரெண்டு வாட்டி பண்ணி கொடுத்தேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எப்போ இது கட்டிப்பட்டது கட்டுப்பட்டது இந்த கட்டுறதும் நான் தான் என்னோட திட்டம்.
ஆமாம் சார்.
அதுக்கு கொடுக்கறதுக்கு அப்போ சரத் யாதவ்னு இருந்தார் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர். அவர் வந்து கேபினெட்ல எடுத்துன்னு போய் கேபினெட் பாஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து தமிழ்நாடோட கவர்மெண்ட்டோட அனுமதியும் இருக்கணும்னு ஒரு நியமம் இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு. ஆனால் அப்போ வந்து பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் வேண்டாம்னு சொல்லிட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இங்கே இனாகுரேஷனுக்காக வந்த பிரஃபுல் பட்டேல் அவர் என்கிட்ட என்னையும் வந்து இன்வைட் பண்ணார்.
பிரவேல் பட்டேல்,
இன்விடேஷன் பார்த்தாலும் பேர் இருக்கும்.
சிதம்பரம்.
ஆனால் இங்கே வந்து அவர் மேடையில் ஏறி பேசுகிற பொறுத்துக்கு எப்போ பேச இந்த என்ன அறிக்கை சொல்லுறதுக்காக வந்து மேடையில் வந்தாரோ அப்போ சிதம்பரம் அவரோட சட்டையை பிடிச்சி இது தயவு செய்து சொல்லாதவங்க இங்கே கல்வரம் ஆயிடும்னு சிதம்பரம் நிறுத்தினான். அடுத்த வாட்டி இந்த வர தேர்தலுக்கு பிறகு கட்டாயமா இதோட முத்துராமலிங்க தேவர் ஆ போராட்டம் எல்லாம் போராடணும்.
இப்ப அது குறித்து பல்வேறு போராட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் இது பூரா நடந்துகிட்டு இருக்காங்க.
சிலை வச்சால பார்லிமெண்ட்ல யாராவது எல்லா தேவர்களும் இங்க பெருசா பெருசு பேசிட்டு இருக்கார், போராட்டம் பண்றோம் இது பண்ணுவோம்.
இல்ல சார், நீங்க அந்த பார்லிமெண்ட்ல செலவு வச்சிருக்கீங்க.
ஆனா பண்றதுக்கு ஒண்ணும் யாரும் கிடையாது. முப்பது நாளும் பண்ண முடியல, யாருமே பண்ண முடியல.
இப்ப நீ
பண்ணது நான் தானே இப்ப அங்க சிலை வச்சேன். யாருமே நீங்கெல்லாம் யாருமே இங்கிருந்து
விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்ற கட்சி வந்து இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில இருக்கு சார்.
இருக்கட்டுமே. இது நம்ம கூட்டினு கட்டி நம்ம கூட்டணியில் இருந்தால் அது வந்து சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்காக தான். நம்மளோட கொள்கையில ஒற்றுமை கிடையாது.
மேலும் உடனுக்குடன் தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய கமெண்ட் பண்ணுங்கள்.